வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
திமுக இப்ப என்ன வேலையில இறங்கி இருக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிற கிறிஸ்துவ மத குருமார்கள், ஃபாதரிகள், அதே மாதிரி இஸ்லாமிய ஜமாத் தலைவர்கள், அவர்களை நாங்க சந்திச்சு பேசினா அவர்களை மிரட்டுறது, ஒரு பக்கம் காவல்துறையை வைத்து மிரட்டுவது, ஒரு பக்கம் அந்த ஊர்ல உள்ள எம்எல்ஏ எம்பிக்களை வைத்து மிரட்டுவது தொடர்கிறது. ஜனநாயக ரீதியாக எனக்கு அரசியலமைப்பு கொடுத்த பேச்சுரிமையை, மக்களை சந்திக்கிற உரிமையை, கருத்தியல் உரிமையை காவல்துறை தடுக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்ற நடுநிலையான நேர்மையான ஊடகங்கள் நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு செல்கிறீர்கள். ஒரு இஸ்லாமியரா இருந்தா அவர் திமுகவில் இஸ்லாமியரா இருக்க முடியும், அண்ணா திமுகவில் இஸ்லாமியரா இருக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியில் இஸ்லாமியரா இருந்தா அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றால், இந்த அரசினுடைய அராஜகத்திற்காக எல்லாம் நாங்க வந்து இந்த 7வது பாராளுமன்ற தொகுதிக்கு நான் இன்னைக்கு பிரச்சாரத்திற்கு வந்திருக்கேன்னா, கடந்த 6 பாராளுமன்ற தொகுதியிலும் காவல்துறை கடுமையான அடக்குமுறை, எல்லா இடங்களிலுமே பேச விடாம அச்சுறுத்துவது, எங்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு நெருக்கடியை தருவது, இங்குமே அந்த நெருக்கடியை கொடுக்குறாங்க. இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷனால அங்கீகரிக்கப்பட்ட நான் ஒரு கேம்பெயினர், நான் மக்களை சந்திப்பேன், நான் பிரச்சாரம் செய்வேன், என் சிறுபான்மை மக்களிடத்துல கொண்டு போவேன். இதை இவர்கள் தடுத்தால் தடையை மீறி செய்வேன். வழக்கு பொய் வழக்கை போட்டால் அந்த வழக்கை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களை ஆதரித்து தாமரைக்கு வாக்கு சேகரிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்றாலே இஸ்லாமிய சமூகத்திற்கும் கிறிஸ்துவ சமூகத்திற்கும் எதிரானது என்கிற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்து அதன் மூலம் சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தி வாக்கு சேகரிக்கிற திமுகவினுடைய அதிமுகவினுடைய முகமுடி இந்த தேர்தலில் கிழிக்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை சமூகத்தின் காவலனாக வேடம் போடும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 21 தொகுதிகளில் திமுகவுடைய வேட்பாளரை அறிவித்தார். அதுல ஒருவர் கூட இஸ்லாமியர் இல்லை, அதுல ஒருவர் கூட கிறிஸ்துவர் கிடையாது. அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்கள் பிரிவதற்கு காரணமே சிறுபான்மை மக்களை நாங்கள் ஆதரிப்பதற்காகத்தான் என்று ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 33 தொகுதியில அதிமுகவுடைய வேட்பாளரை அறிவித்தார். அதுல ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு கூட இடம் தரல. இதுதான் இவர்களுடைய லட்சணம். ஆனா பாரதிய ஜனதா கட்சி 20 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வேட்பாளரை அறிவித்தது தமிழகத்தில். அதுல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பால் கனகராஜ் என்கிற கிறிஸ்துவருக்கு வாய்ப்பளித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாம நம்ம அண்டை மாநிலம், இந்த கோவைக்கு பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலம் கேரளா, அதுலயும் 20 பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளரை அறிவித்திருக்கிறோம். அதுல ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு கிறிஸ்துவருக்கும் நாங்கள் வாய்ப்பளித்திருக்கிறோம். இப்போ உண்மையாக பாரதிய ஜனதா கட்சி தான் சமூக நீதியை, சிறுபான்மை சமூகத்திற்கான உரிய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறதே தவிர, அச்சமூட்டி சிறுபான்மை சமூகத்தை கல்வி பொருளாதாரத்தில் தொடர்ந்து பின்தங்க வைக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் சிறுபான்மை சமூகத்தை ஒதுக்கி இருக்கிறது என்பது இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு கட்சியும் சிறுபான்மை சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறோம் என்று மக்களிடத்துல போய் சொல்லணும். அப்ப திமுக சொல்லணும்னா திமுகவுல இந்த எலெக்ஷன் கேம்பெயினரை ஒரு ஸ்டார் கேம்பெயினர் அறிவிக்கணும். பெரிய கொடுமை என்னன்னா, முஸ்லீம்களுடைய பாதுகாவலன்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் அவருடைய ஸ்டார் கேம்பெயினர்ல ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு வாய்ப்பு தரல. இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று வேடம் போடுகிற ஐயா ஸ்டாலின் அவர்களும் அதே போன்று ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவங்க அதிமுகவில் ஒரு ஸ்டார் கேம்பெயினர் கூட இஸ்லாமியர் கிடையாது. ஆனா யார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறார்களோ அந்த பாரதிய ஜனதா கட்சியில இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு ஸ்டார் கேம்பெயினரா, நட்சத்திர பேச்சாளராக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டு காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு எத்தனை நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார், கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தில் இன்றைக்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறார்கள், பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, சிறுபான்மை சமூகத்தினுடைய முன்னேற்றம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு அளித்து இன்றைக்கு தமிழகம் முழுக்க பிரச்சாரம் செய்கிறோம். இந்திய அளவில் முன்னாள் மத்திய அமைச்சர்களுக்கு கொடுத்த அந்த அந்தஸ்தை, இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை ஒரு இஸ்லாமியராக பாரதிய ஜனதா கட்சிக்காக உழைக்கக்கூடிய எங்களை போன்றவருக்கு வாய்ப்பளிக்கிறது என்றால் இதுதான் உண்மையான பிரதிநிதித்துவம். அதை பாரதிய ஜனதா கட்சி அளிக்கிறது. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத திமுக இப்ப என்ன வேலையில இறங்கி இருக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிற கிறிஸ்துவ மத குருமார்கள், ஃபாதரிகள், அதே மாதிரி இஸ்லாமிய ஜமாத் தலைவர்கள், அவர்களை நாங்க சந்திச்சு பேசினா அவர்களை மிரட்டுறது, ஒரு பக்கம் காவல்துறையை வைத்து மிரட்டுவது, ஒரு பக்கம் அந்த ஊர்ல உள்ள எம்எல்ஏ எம்பிக்களை வைத்து மிரட்டுவது தொடர்கிறது. இன்றைக்கு நாங்க கோவை மத்திய சிறைக்கு வந்திருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்னா, சென்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கோவையில புராதனமாக இருக்கக்கூடிய ஆல் சோல்ஸ் சர்ச், அந்த சர்ச்சினுடைய ஃபாதர் சார்லஸ் சாம்ராஜ், ஃபாதர் ராஜேஷ் அவர்கள் இம்முறை அந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் ஒரு நல்லிணக்கமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக கட்சியை தாண்டி மத நல்லிணக்கத்தை இன்றைக்கு தமிழகம் முழுக்க கொண்டு செல்கிறோம். அதனால் இஸ்லாமியர்களின் ஒரு தலைவராக என்னை அழைத்தார். அதே போன்று ஒரு இந்து மதத்தினுடைய மதகுருவாக ஒருவரை அழைத்திருந்தார். இவங்க ரெண்டு பேரையும் அழைத்து கிறிஸ்துமஸ் பெருவிழாவில ஒரு மத நல்லிணக்க விழாவாக அவர் கொண்டாடினார். அந்த சர்ச் மட்டுமில்ல, கோவை மாநகரத்தில் உள்ள அத்தனை சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்கள் இதை வரவேற்றார்கள். ஏன்னா நமக்குள்ள பிளவுகளை பிரிவுகளை ஏற்படுத்துற சதி செயலை திமுகவும் அதிமுகவும் பண்ணும் பொழுது நம்ம எல்லாம் ஒரு தாய் மக்கள், நம்ம எல்லாம் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல அவர் ஒன்று கூட்டி இப்படி செய்தார்.
இது திமுகவுடைய அரசுக்கு பிடிக்கல. அவரை எப்படியாவது பொய் வழக்கு போட்டு கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யாவிட்டால் கிறிஸ்துவ மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற அவர், தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவத்திற்காக அர்ப்பணித்த அவர், உண்மையான ஊழலற்ற ஒரு பாரத பிரதமர் வர வேண்டும், அது திரு நரேந்திர மோடி வர வேண்டும் என்று அவர் பேச ஆரம்பித்து விட்டால் கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கி திமுகவுக்கு போகாது, அண்ணா திமுகவுக்கு போகாது. இந்த பயம் வந்ததுனால உடனடியாக அவர் மீது பொய் வழக்கு போட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். திமுகவுடைய இந்த அராஜக ஆட்சியில நீங்க எங்களை பார்க்கிற, எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற, தேசிய நீரோட்டத்தில் இணைகிற சர்ச்சுடைய ஃபாதர்களா இருக்கட்டும், கார்டினர்களா இருக்கட்டும், ஜமாத்து தலைவர்களா இருக்கட்டும், அவர்களை மிரட்டி அடிபணிய வைக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டாலோ பாரதிய ஜனதா கட்சி அவர்களை மீட்டெடுப்பதற்கு சிறுபான்மை மக்களின் குரலாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். நாங்கள் அவரை போய் இன்னைக்கு பார்க்கிறோம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த 7வது பாராளுமன்ற தொகுதிக்கு நான் இன்னைக்கு பிரச்சாரத்திற்கு வந்திருக்கேன்னா, கடந்த 6 பாராளுமன்ற தொகுதியிலும் காவல்துறை கடுமையான அடக்குமுறை, எல்லா இடங்களிலுமே பேச விடாம அச்சுறுத்துவது, எங்களுடைய மாவட்ட தலைவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு நெருக்கடியை தருவது, இங்கேயுமே அந்த நெருக்கடியை கொடுக்குறாங்க. இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷனால அங்கீகரிக்கப்பட்ட நான் ஒரு கேம்பெயினர், நான் மக்களை சந்திப்பேன், நான் பிரச்சாரம் செய்வேன், என் சிறுபான்மை மக்களிடத்துல கொண்டு போவேன். இதை இவர்கள் தடுத்தால் தடையை மீறி செய்வேன். வழக்கு பொய் வழக்கை போட்டால் அந்த வழக்கை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய SDPI போன்ற பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பவர்களுக்கெல்லாம் காவல்துறை வந்து பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி அளிக்கிறாங்க. எங்களுடைய கட்சி நிர்வாகிய சமீபத்தில் நௌஷாத் என்ற ஒருவர் கடுமையாக தாக்கிய நிகழ்வெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். ஆக பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்றால், தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் உருவாக வேண்டும் என்றால், காவல்துறையினர் ஜனநாயக ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியில் தேசப்பற்றோடு உழைக்கிற எங்களை போன்ற இஸ்லாமிய மக்களுக்கு அரசியலமைப்பு கொடுத்த உரிமையை வழங்கணும். பிரச்சாரத்தை எவ்வித தடையும் இல்லாமல் உரிய பாதுகாப்பு கொடுத்து நான் இருக்கக்கூடிய இந்த 2 நாட்கள் கோவையில என்னுடைய பிரச்சாரத்திற்கு முறையாக பாதுகாப்பு தரணுமே தவிர நெருக்கடி கொடுக்க முனைந்தாலோ அல்லது எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற ஃபாதர்கள், பிஷப்புகள், ஜமாத் தலைவர்களை நெருக்கடி கொடுக்க முனைந்தாலோ அந்த நெருக்கடியை உடை தெரிவோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
உங்களுக்கு அச்சுறுத்தல்.
நீங்க சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்னால பார்த்துட்டீங்க, நான் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில பிரச்சாரம் செஞ்சுட்டு நாகூர்ல உள்ள இஸ்லாமிய மக்களை சந்திக்க போகும்போது இதே மாதிரி காவல்துறையினர் தடுத்தாங்க. தடுத்த பொழுது நான் கேட்டேன், எதற்காக தடுக்கிறீங்கன்னா, இல்ல உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. எதனால் அச்சுறுத்தல்னா, உங்களை வந்து தீவிரவாதிகள் நாகூர்ல தாக்குவதற்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லல, காவல்துறை சொன்னதை என்னுடைய முகநூல்ல, ட்விட்டர்ல எல்லாத்துலயும் போட்டிருக்கேன், நீங்க பார்த்துக் கொள்ளலாம். காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை காவல்துறை கைது செய்யணுமா, அல்லது ஒரு இஸ்லாமிய நம்பிக்கையோடு சிறுபான்மை சமூகத்திற்கு பிரதமர் கொடுத்த நலத்திட்டங்களை எல்லாம் சொல்லி மீண்டும் அந்த பிரதமர் வந்தா இந்த நாடும் நல்லா இருக்கும், நம்ம சமூகமும் நல்லா இருக்கும்னு சொல்ற என்னை வந்து தடுக்கணுமா என்பதுதான் நான் முன்வைக்கிற கேள்வி. அப்ப பாதுகாப்பு என்ற பெயரில் ஜனநாயக ரீதியாக எனக்கு அரசியலமைப்பு கொடுத்த பேச்சுரிமையை, மக்களை சந்திக்கிற உரிமையை, கருத்தியல் உரிமையை காவல்துறை தடுக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்ற நடுநிலையான நேர்மையான ஊடகங்கள் நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு செல்கிறீர்கள். ஒரு இஸ்லாமியரா இருந்தா அவர் திமுகவில் இஸ்லாமியரா இருக்க முடியும், அண்ணா திமுகவில் இஸ்லாமியரா இருக்க முடியும், பாரதிய ஜனதா கட்சியில் இஸ்லாமியரா இருந்தா அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றால் இந்த அரசினுடைய அராஜகத்திற்காக எல்லாம் நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணல. எங்க சமூகத்தின் முன்னேற்றம், சிறுபான்மை மக்களின் முன்னேற்றம், தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடிய சிறுபான்மை சமூகம் வாழ்வியல் ரீதியாக முன்னேறினால்தான் அவங்க பயங்கரவாத தீவிரவாதத்தின் பக்கம் போக மாட்டாங்க. அந்த நல்ல நோக்கத்தோடு நாங்கள் செய்கிறோம். காவல்துறை ஒத்துழைப்பு வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உரிய பாதுகாப்பு வழங்கணும்.
இங்க வர்றது ஏற்கனவே எப்போ
நான் எங்க போவதாக இருந்தாலும் நாங்கள் முறையா முன்கூட்டியே காவல்துறைக்கு சொல்லுவோம், உளவுத்துறை சொல்லுவோம். ஏன்னா நான் ஒரு உயர் பாதுகாப்பில் இருக்கிறதுனால அவர்கள் முறையாக அந்த பாதுகாப்பு விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்குமே தெரியும். அதனால காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பை பாரதிய ஜனதா கட்சியும் நாங்களும் தந்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில எங்களுடைய ஜனநாயக உரிமையை நீங்கள் மறுத்தால் தடையை மீறி நாங்கள் எல்லா இடத்துக்கும் செல்வோம்.
இல்ல, எப்போ நீங்க இதை இன்ஃபார்ம் பண்ணீங்க? அவங்க எப்போ எதுக்கு எதன் காரணமா அனுமதி மறுத்து?
அது காவல்துறைக்கு தெரியுங்க, காவல்துறைக்கு தெரியும். நாங்கள் உரிய விஷயங்களை பேசியிருக்கோம்.